வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் சூப்பராக இருக்கணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் Balaji eye foundation சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காலையில் கண் விழிச்சு எழுந்ததிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் ஒவ்வொன்றையும் அழகாக காட்டிகிட்டு இருக்கக்கூடிய இந்த கண்களுக்கு நாம் ஓய்வு கொடுக்குறோமா? மொபைல் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், நம்மளை சுற்றியும் நடந்திருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் கவனிக்கிறோம். நமக்கு இரண்டு கண்கள், நம்மளை சுற்றியும் நிறைய கண்கள் நம்மளையும் பார்த்துட்ருக்கோம். அதையும் கவனத்தில் வச்சுப்போம். எவ்வளோ விஷயங்களை நம்ம காலையிலிருந்து பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த கண்களை நாம் பாதுகாக்கிறோமா? அதிகமான பொருட்செலவு பண்ணணுமா இந்த கண்களை பாதுகாக்கிறதுக்கு? இல்லவே இல்லை. பார்ப்போமா எப்படி நம்ம கண்களை பாதுகாக்கலான்னு? வாங்க பார்க்கலாம். சின்ன டிப்ஸ் பார்த்துடலாமா? கண்களை அடிக்கடி நல்ல தண்ணியில் கழுவணும். நீங்கள் சிஸ்டமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா? மானிட்டரை கண்களுக்கு கீழே பாருங்கள். மேல் நோக்கி இல்லாமல் உங்களுடைய கண்களை கீழ் மட்டத்தில் வச்சு மானிட்டரை பார்க்க பழகிக்கங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கீரைகள், பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லது கண்களுக்கு. விட்டமின் இ இருக்கக்கூடிய பாதாம், முந்திரி சாப்பிடலாம். தக்காளி, ப்ரொக்கோலி, பப்பாளி இவையெல்லாம் ரொம்ப விலை ஒன்றும் அதிகம் இல்லை, குறைவான செலவு தான் ஆகும். இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். முடிந்த வரைக்கும் கண்களுக்கு ஓய்வு கொடுக்கணும். நைட் நம்ம தூங்கும்போது மொபைல் பார்க்குறது, டிவி பார்க்குறது எல்லாமே தூங்குறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடி எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சிட்டு. கண்கள் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா உங்களிடம்? கேளுங்க, நாம் டாக்டர்கிட்டயே கேட்டுடலாம். உங்களுக்காக உங்களோட கேள்விகளை டாக்டர்கிட்ட நான் கேட்டு பதிலை வாங்கிடுறேன். ஓகேவா? டாக்டர் உங்களுக்காக பதில் சொல்வார். கேள்விகள் கேட்க தயாரா நீங்க? கேளுங்க. நன்றி.